வேலன் சீரியலில் நாளைக்கு ஒரு செம அதிரடியான எபிசோட் ட்விஸ்டோடு இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மண்டபத்தில் வேலனை வந்து அடித்து துரத்தி விட்டுறாங்க நம்ம வள்ளி. அவங்க அப்பா ரத்னவேலை அழைச்சிட்டு வந்து இங்கே வெள்ளைக்கோட்டுக்காரங்க வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ உடனே வெளியில் வந்ததுக்கப்புறம் அவங்கக்கிட்ட கேட்குறாங்க, இப்போ ஒன்றும் என் தம்பிக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு வந்து வேதநாயகி வந்து கேட்டோன்னே, இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாது, கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்கிறப்ப, வள்ளி பார்த்துக்க, உன் கழுத்தில் அந்த தாலி இருக்கிறதுனால தான் எல்லா பிரச்சனையுமே வருது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, முதல்ல அதை கைட்டு வீசி எறி அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வள்ளி என்ன செய்யறேன்னே தெரியாமல் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து ஜானகி செம மாதம் வராங்கன்னே சொன்னோன்னே வந்தோடனே தாலியை கிட்டக்க வர போகிறப்ப டக்குன்னு தடுத்து நிப்பாட்டுறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கேன், என் வாழ்க்கையை தான் வந்து இப்படி பாழாக்கிட்டேன்னா என் பொண்ணு வாழ்க்கையும் வந்து பழி வாங்கலாம்னு நினைக்கிறியா, அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து சத்தம் போடுறாங்க. உடனே வந்து ஜானகியை வந்து அப்படியே பிடிச்சி செவுத்துக்கிட்ட அழைச்சிட்டு போயிட்டு கோவத்தில் வந்து அடிக்க வராங்க. உடனே வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க இந்த பக்கம் அதிகாரிங்க எல்லாரும். ஏமா இது இந்த நேரத்தில் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறப்ப, இவன் இங்கே இருக்கவே கூடாது, முதல்ல எல்லாரும் அனுப்பி விடுங்க அதிகாரிங்க கிட்ட சொன்னோன்னே, ஏம்மா தயவு செஞ்சு கொஞ்சம் வெளில போங்க, எதுவாக இருந்தால் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறப்ப, என் புருஷனை பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு இவ யார், அதெல்லாம் நான் பார்த்தே தீருவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாருக்கிட்டையும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வள்ளிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரும்மா, நான் வந்து அப்பாவை பார்த்தாகணும், தயவு செஞ்சு சொல்கிறத புரிஞ்சுக்க, உன் வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் போராடினேன் அப்படின்னு சொல்கிறப்ப, நீ போராடின வரைக்கும் போகிறோம், நான் எது செஞ்சாலும் நல்லதுக்கு தான் செய்வேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு மேலே எனக்கு நீ எந்த நல்லதும் செய்ய வேணாம், உன் மேலே எவ்வளோ அன்பு பாசத்தோடு வந்து அப்பா கிட்ட பேசி, நீ அப்பா உன்னை வந்து மண்டபத்துக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க, அதையும் மீறி நான் உனக்காக வந்து பேசினா நீயும் வேலனும் சேர்ந்து என்னை இப்படி பண்ணிட்டீங்கல்ல, இதை எந்த ஜென்மத்துலையும் நான் உன்னை வந்து மன்னிக்கவும் மாட்டேன், உன்னை அம்மானும் கூப்பிடவும் மாட்டேன், தயவு செஞ்சு என் மூஞ்சியில் முழிக்காமல் வெளில போ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இருந்து துரத்தி விட்றாங்க. அதை பார்த்தோன்னே வந்து அப்பாடா ஜானகி போயிட்டா, இதுக்கப்புறம் வந்து எப்படியும் வந்து வேலனை தூக்கி உள்ளே வச்சிடலாம் அப்படிங்கிற, அதுக்கப்புறம் இந்த தாலியை எப்படியாவது வந்து வள்ளிக்கிட்டேருந்து வந்து எடுத்துகிட்டு நீ ரஞ்சித்துக்கு தாலி கட்டி வைக்கலாம் அப்படின்னு அவங்க வந்து சந்தோஷத்தோட திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக தர்மலிங்கம் வந்து அதிரடியாக வேலை மேலே வந்து புகார் கொடுத்துட்றாங்க. புகார் கொடுத்தோன்னே என்ன செய்கிறேன்னே தெரியாமல் இந்த பக்கம் வேலனை வந்து எல்லாரும் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அதிகாரிங்க எல்லாம் அழைச்சிட்டு வந்தோன்னே அவரை தூக்கி உள்ளே வச்சிடுறாங்க. உள்ளே வச்சுட்டு இந்த பக்கம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான், இவனெல்லாம் உண்டு இல்லைன்னு பண்ணாமல் விடக்கூடாது, என்ன தைரியம் இருந்தால் இவ்வளோ பெரிய அதிகாரிக்கிட்ட வந்து வேலை பார்த்துக்கிட்டு அவர் பொண்ணையே கல்யாணம் பண்ணலான்னு நினச்சிருக்கான், இதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து வேலங்கிட்ட வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஏன் சார் என் மேலே கோவப்படுறீங்க, நான் என்னை எதுக்கு இங்கே அழைச்சிட்டு வந்தீங்க, நான் எந்த தப்பும் செய்யலையே அப்படின்றப்ப, ஆக மொத்தம் வந்து நீ வந்து அவங்களுக்கு வந்து தாலி கட்டினது, வள்ளிக்கு தாலி கட்டினது உனக்கு தப்பாக தெரியலையா, அப்போ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அடிக்கிறாங்க. அடித்தோடனே வேலன் வந்து, சார் நிப்பாட்டுங்க சார், நானும் அவங்களும் வந்து காதலிச்சோம், விருப்பப்பட்டு தான் வந்து இந்த கல்யாணம், நாங்கள் எவ்வளோ சொல்லலான்னு பார்த்தோம், சூழ்நிலை அந்த மாதிரி அமையலை, அதனால தான் நான் எங்களுக்கு இந்த மாதிரி முடிவு எடுக்கிற வேண்டியதாக போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே செம கோவத்தில் இருக்காங்க இந்த பக்கம் எல்லாரும். நீ சொல்கிறதெல்லாம் கதையெல்லாம் வந்து இஷ்டத்துக்கு கட்டுக்கதை கட்டுவேன், அதெல்லாம் நம்புறதுக்கு நாங்கள் என்ன முட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு வேலனை வந்து அடி அடின்னு அடிக்கிறாங்க. அதோட எபிசோடு வந்து வேறு லெவலில் ட்விஸ்ட்டோட முடிச்சிருக்காங்கன்னு.